ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். Aran Naamam Aayiram 209வது திருநாமம் ஓம் யக்ஞாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் யாகம் யக்ஞம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேள்வி வடிவானவர் அப்படின்னு சிவபெருமான சொல்றது. இதுக்கு முன்னால் 117வது திருநாமத்தில் ஒரு விஷயம் சொல்லித்து ஸ்ருவஹஸ்தாய நமஹா அப்படின்னு. அதாவது இந்த யாகத்தில் ஆகுதி கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கு அந்த கொடுக்கக்கூடிய அந்த கரண்டி ஒன்றும் மரக்கரண்டி இருக்கும், அதுக்கு பேர் ஸ்ருவம்னு பேர். இவர் கையில் எப்பொழுதும் அந்த வேள்வி செய்யக்கூடிய அந்த ஸ்ருவத்தை கையில் வச்சுன்னு இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, அதுக்கு ஏத்தாப்புல இங்கே சொல்கிறதுன்னு என்ன சொல்லியிருக்குன்னு, அந்த யஜ்ஞமே யாகமே வடிவாக இருக்கார், வேள்வியே வடிவாக இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த திருநாமமும் 3 இடத்துல வருது. 209ல் வந்திருக்கா, இதுக்கு பின்னால் 216ல் உடனே திரும்பி 216ல் வருது. அதே மாதிரி 529வது திருநாமத்தில் வருது. அந்த 529வது திருநாமத்தில் சொல்கிறதே அதோட பொருள் ரொம்பவே பிரமாதமாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு, அந்த ஜீவனையும் ஈஸ்வரனையும் சேர்க்கிற யோகம் அப்படிங்கிற வேள்வியாக இருக்கிறவர் அப்படின்னு. இந்த வேள்விகள்லேயே எது பெரிய வேள்வி அப்படின்னார், அந்த வேள்விக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறான்னா சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிறா. சாக்ரிஃபைஸ்னால் என்ன நமக்கு தெரிஞ்சு தியாகம். காஞ்சி பெரியவர் சொல்ற தியாகம்தான் யாகம், யாகம்தான் தியாகம். அதனால் அந்த வேள்வி யாகம் அப்படின்னாலே இதில் என்ன பண்ணணும், தியாகம் பண்ணணும். எதை பண்ணணும் அப்படிங்கிறது நம்மள்கிட்ட இருக்கிற சில உடைமைகள்லாம் பண்ணுறோம். இதன் மம இதன் மம அப்படின்னு ஏதோ நம்ம நெய்யாக இருக்கட்டும் இல்லை சமைத்தா இருக்கட்டும், எதையோ நாம் எந்த தேவதையை குறித்து போடுறோமோ அக்னியில் போடுறதே இதன் மம அப்படின்னு சொல்கிற இன்ன என்னோடது இல்லை அப்படின்னா உன்னோடதுன்னு அர்த்தம். ஏன்னா அவருக்கு சந்தேகம் வரக்கூடாது இல்லையோ, அவருக்கு கொடுத்தோம் நிஜமாவே அவரோடது தானா, அவர் அதை ரைட் ராயில் கிளைம் பண்ணிக்கலாமா அப்படின்னா, சார் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன் சார், இனிமேல் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை சார் அப்படின்னு சொல்லணும் இல்லையோ. அது மாதிரி தான் இந்த மந்திரமும் என்ன சொல்லி இதன் நமம அப்படின்னு சொல்லி இது இனிமேல் என்னோடது இல்லை அப்படின்னு.
அப்படின்னா இது தியாகம் தானே. நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு பொருளை யாருக்காகவோ கொடுக்குறோம் அப்படின்னா அது தியாகம் தானே. அதனால தான் தியாகம்தான் யாகம் அப்படின்னு. அதனால தான் பலருக்கு ஆங்கிலத்திலையும் சாக்ரிஃபைஸ் அப்படின்னு அதுக்கு பேர் வச்சுருக்கா, ரொம்ப அர்த்த புஷ்டியோடு வச்சுருக்கா அப்படின்னு சொல்கிற. அதைத்தான் இந்த 529 திருநாமத்திலையும் சொல்லுது. அப்படின்னா இவர் என்ன எதை தியாகம் பண்ணுறார் அப்படின்னார், அந்த ஜீவனையும் ஈசனையும் கடவுளையும் இணைக்கிற யோகம், யோகம்னாலே சேர்க்கிறது. அது என்ன பெரிய தியாகம் அப்படின்னார். எதை தியாகம் பண்ணுங்கிற, அந்த ஜீவன்கிட்ட என்ன இருக்குது, நான்கிற அகந்தைங்கிற ஒரு குணம் இருக்கு இல்லையா, அதை இல்லை அப்படின்னு தியாகம் பண்ணுறது தான். அதில் எப்படி இருக்குன்னார், நான் எனது இதை மாதிரி எண்ணங்கள்லாம் நமக்கு இருக்கு இல்லையா, இதை எல்லாத்தையும் தியாகம் பண்ணுறது. எப்படி யார்கிட்ட பண்ணுறதுன்னர், எந்த பரம்பொருளோ அவர்கிட்ட தர்ப்பணம் பண்ணுறது. ஏன்னா அவர் தானே கொடுத்தார் நமக்கு, அதனால் அவர்கிட்டயே திருப்பி நாம் நம் உடைமைகளை கொடுக்கறது தான். அதுதான் யாகத்தோட யஜ்ஞத்தோட ரொம்ப ஒரு முக்கியமான குறிக்கோள். அந்த யாக வடிவமாக இருக்கக்கூடியவர் தான் சிவபெருமான் அப்படின்னு சொல்கிறது. வேதம் என்ன சொல்கிறது அப்படின்னு, விஷ்ணு ரூபி யஜ்ஞோ வை அப்படின்னு சொல்லி விஷ்ணு ரீதி உச்சதே அப்படிங்கிறது. யஜ்யம் யஜ்யம்னாலே என்ன அப்படின்னார், யாகம்னாலே அது விஷ்ணு வடிவம்தான். விஷ்ணு அப்படின்னு சொன்னாலே, அந்த யாகம்னு சொன்னாலே அது விஷ்ணுவைத்தான் குறிக்கிறதுன்னு எது சொல்கிறது? வேதம் சொல்கிறது. ஆனால் இங்கே சிவசஹஸ்ரநாமத்தில் யாருக்கு சொல்லியிருக்கு? சிவபெருமானுக்கு சொல்லியிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் பொதுவாகவே யஜ்ஞ நாராயணன் யஜ்ஞ வராகர் அப்படின்லாம் தானே கேள்விப்படுறோம். ஏன் அப்படின்னா வேதம் அப்படி தான் சொல்லியிருக்கு. ஆனால் இங்கே சிவபெருமானுக்கு அந்த நாமமாக சொல்லியிருக்கு அப்படின்னா முன்னமே சொன்ன விளக்கம்தான். அந்த சிவன் வேற இல்லை, திருமால் வேற இல்லை, ஒரே பரம்பொருள் தான் இப்படி இரண்டு நாமரூபங்களில் இருக்குது அப்படின்னு காஞ்சி பெரியவர் கிருபானந்த வாரியார்ட்ட கேட்குறார். ஒரு தரம் சிவன் விஷ்ணு இதை பற்றி இந்த சைவம் வைஷ்ணவத்தை பற்றி பேச்சு நடக்கிறது. அப்போ சொல்கிற இது ஒரு பக்கம் உள்ள காகிதம் எங்கேயான் இருக்கோ கொண்டு வர முடியுமோ அப்படிங்கிற. ஒரு பேப்பர் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு சைடு தான் இருக்குன்னு சொல்ல முடியுமா? ரெண்டு சைடு இருக்கோ இல்லையோ. இந்த பக்கம் பார்க்குறதே நமக்கு ஏதோ ஒரு படம் தெரியுது, அதையே இப்படி திருப்பி பார்த்தோம் அப்படின்னா அதில் வேறு என்ன படம் இருக்கோ இருக்குது. ஆனால் பேப்பர் என்னமோ ஒன்று தான். அதில் இந்த பக்கமும் ஒரு சித்திரம் வரையலாம், அந்த பக்கமும் வேறு ஒரு சித்திரத்தை வரையலாம். அதை போல தான் அந்த பரபிரம்மம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பக்கமாக பார்த்தா திருமால், ஒரு பக்கமாக திருப்பி பார்த்தா சிவன். இதுதான் வேதத்தோட லட்சியம். அதனால தான் இந்த ஒரு விசேஷமாக இப்படி ஒரு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த வேள்வி வடிவமாக இருக்கக்கூடியவர், தியாக வடிவமாக இருக்கக்கூடியவர் அந்த சிவபெருமான் தான். இந்த 209வது திருநாமமும் தொடர்ந்து இன்னும் 2-3 தரமும் அதையே வலியுறுத்தி சொல்லியிருக்கு. அந்த சிவபெருமான் வேள்வி வடிவாக இருக்கிறங்கிறதுனால்தான் வேள்வீஸ்வரர், யக்ஞேஸ்வரர் அப்படின்லாம் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா.
சென்னையில் வளசரவாக்கம் அப்படிங்கிற இடத்துல அந்த சிவபெருமானுக்கு பேர் என்னன்னு வேள்வீஸ்வரர் அப்படின்னு பேர். காரணம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் யாகம் பண்ணுறதே அவருக்கு அந்த அக்னி வடிவமாக வந்து வேள்வியில் வந்து இவர் அருள் செஞ்சார். காஞ்சிபுரத்தில் பார்த்தா வரதராஜர் எப்படி வந்தார், பிரம்மா வேள்வி பண்ணுறதே யாகம் பண்ணுறதே அந்த யாக நெருப்புலேருந்து வரதராஜர் வரம் கொடுக்கறதுக்காக வந்தார். அப்படின்னா ஒரு இடத்துல சுக்கிரன் பண்ணுறதே அவர் சிவபெருமானாக வந்தார், இன்னொரு இடத்துல பிரம்மா பண்ணுறதே திருமாலா வந்தார். அப்படின்னா வந்த விஷயம் வந்த ஆளு ஒன்று தான். அப்படி வேள்வீஸ்வராக இருக்கார். யாக வடிவமாக இருக்கக்கூடியவர் எப்படி எது மேலே இருக்கார் அப்படிங்கிறத தான் 210வது திருநாமம் சொல்கிறது. ஓம் சம்யுகா பீட்டவாகனாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, போர் செய்கிற போது, அதாவது ராஜாக்கள்லாம் போருக்கு பொறுத்தே கொடி இருக்கும். ஒவ்வொரு ராஜாக்களுக்குன்னு ஒரு கொடியெல்லாம் இருக்கு இல்லையா? அது என்ன ஜெயிச்சுட்டாக்கா அது வெற்றி கொடின்னு அது பறக்க விடுறாளே, அந்த கொடியில் என்ன இருக்குன்னு ரிஷபம் அப்படின்னு சொல்லக்கூடிய காளை இருக்குது. அந்த காளையை கொடியாக வச்சுருக்கிறவர் அதையே வாகனமாகவும் வச்சுருக்கார். சிவபெருமானோட கொடியில் என்னன்னு ரிஷபம் போட்ட கொடி தான். சிவன் கோவிலெல்லாம் துவஜாரோகணம் துவஜாரோகணம் அப்படின்னு திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு கொடியேற்றம் பண்ணுறதே என்ன இருக்கும்னு அதில் என்ன வரைஞ்சிருப்பான்னு ரிஷபத்தை தான் வரைஞ்சிருப்பா. அதுதான் சம்யுகா பீட வாகனம் அப்படின்னு பேர். அந்த போர் செய்கிற போது அதில் கொடியாக இருக்கிற ரிஷபத்தையே காளையையே இவர் வாகனமாக உடையவர் அப்படின்னு அர்த்தம். தர்மமே அந்த ரிஷபமாக இருக்குது அப்படின்னா அந்த கொடியில், போர்க்கொடியில் இந்த ரிஷபந்தான் இருக்குது அப்படின்னா அது ஜெயிச்சோன்னு அந்த கொடி பறக்கிறது, வெற்றி கொடி பறக்கிறது. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, சண்டை எங்கே நடக்கிறதுன்னு தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடுப்புற சண்டை நடந்தால் கடைசியில் எது வெற்ற வெல்றது அப்படின்னார். எப்பொழுதுமே சத்தியமேவ ஜெயத்தே, அதான வேதம் சொல்லியிருக்கு. வாய்மையே வெல்லும், தர்மமே வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? அப்போ அந்த தர்மமே யார்? ரிஷபத்தோட வடிவம்தான். அதனால தான் அந்த ரிஷபக்கொடியை பறக்கக்கூடியதே தன்னோட வாகனமாக வச்சுன்னு இருக்கார். அந்த வாகனமாக வச்சுருக்கிற அந்த திருத்தலத்துக்கு பேர் திருக்குருகாவூர் அப்படின்னு இருக்குது. சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்குது திருக்குருகாவூர், திருக்குருகாவூர் அப்படின்னு. அங்கே உள்ள சிவபெருமானுக்கு பேர் என்னன்னு வெள்விடைநாதர் அப்படின்னு பேர். அவரோட அந்த காளையும் எப்படி இருக்குன்னார், வெள்ளை வெளேர்னு பால் மாதிரி இருக்குது. தேவாரத்தில் நரைச்ச முடி மாதிரி இருக்காம். அதனால் நரை வெள்விடை நரை வெள்விடை அப்படின்லாம் பல இடங்களில் வருது. அப்படி வெண்மையான அந்த காளையை வாகனமாக உடையறதுனாலேயே அவருக்கு பேர் குருகாவூரில் வெள்விடைநாதர் அப்படின்னு பேர், ஸ்வேத ரிஷபேஸ்வரர் அப்படின்னு பேர்.
அதே மாதிரி திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் சிறுநல்லூர் அப்படின்னு இருக்குது, அங்கேயும் சுவாமிக்கு பேர் வெள்விடைநாதர். இப்படி ரெண்டு இடத்துலையும் இவர் இந்த ரிஷபத்தை வெள்விடை மேலே இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த திருக்குருகாவூரோட ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, அவரோட பெருமை என்ன அப்படின்னா, ஞானசம்பந்த பெருமான் அவரோட பாபத்தை தீர்த்துண்ட திருத்தலமாக சொல்லப்பட்டிருக்கு. இது என்ன ஆச்சரியமாக இருக்குது, ஞானசம்பந்தருக்கு எங்கேருந்து பாவம் வந்தது அப்படின்னா, தேவாரம்பாணின்னு சமயக்குறவர்களில் ஒத்தராசுரம் அவருக்கு பாவமானார். எப்படி வந்தது அதான் சொல்கிறது. முன்னமே சொல்லியிருக்கேன், யாராயிருந்தாலும் சரி ஒரு காரியம் பண்ணினா அதில் நன்மையும் வரும் தீமையும் வரும். இவர் மதுரைக்கு போனார் இல்லையா, மதுரையில் போய் சமணர்களால் வாதில் ஜெயிச்சு சைவத்துக்கு மாற்றினார் அப்படிங்கிறது முன்னாலே பார்த்தோம். அப்படி பண்ணினோன்னு அந்த சமணர்கள்லாம் என்ன பண்ணான்னார், அவர்கள் தோத்துட்டா கழுவில் ஏறுறது அப்படின்னு ஒரு நிபந்தனை வச்சுட்டா, யார் தோக்குறாலோ அவர்கள் கழுவில் ஏறி உயிரை விடணும். காஞ்சி பெரியவர் சொல்றார், அவர்களை தோத்துட்டு அவர்களோட நேர்மையை என்ன அப்படின்னா தாங்களாகவே கழுவில் ஏறினாலாம். ஏன்னா நம்ம போட்டியில் போட்டோம், அப்படி தோத்துட்டா கழுவில் ஏறணும் அப்படின்னு. ஞானசம்பந்தர் அவளை அப்படி கழுவில் ஏற்றுறதுக்கு வேண்டான்னு கூட சொல்கிறதுக்கு தயாராக இருந்தார். ஆனால் அவர்கள்லாம் சமணர்கள் என்ன பண்ணார், சொன்ன வாக்கு சொன்னது தான், அது யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் தோல்வியுற்றோம்னா சொன்னபடி நிபந்தனைப்படி கழுவில் ஏறும் அப்படின்னு இல்லாம். அதனால அந்த பாவம் இவருக்கு வந்துதான். அவர்களை கழுவிலே ஏற்றின பாவம் ஞானசம்பந்தருக்கு வந்துதான். அது பாவம்னா என்ன, நம்மளை மனசில் ஒரு குற்ற உணர்ச்சியோட கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறது தான் பாவத்தோட மெயின். அதனால் இவர் என்ன பண்ண, சீர்காழிக்கு வந்து அந்த சிவபெருமான்கிட்ட கேட்குறார், அப்படி நடந்துருத்தோம், நம்மளோட லட்சியம் அவர்களை வாதில் வெல்லணும், இல்லை அவர்களோட சண்டை போடணும், அவர்களுக்கு வதம் பண்ணணுங்கிறது இல்லை, ஆனால் என்னமோ காலக்கோளாறு இப்படி நடந்துருத்து, அது எனக்கு ஒரு பிராயச்சித்தம் பண்ணால் தேவையில்லை, என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த பாவத்துக்கும் ஒரு பெரிய பிராயச்சித்தம் கங்கையில் மூழ்கி எழறது தான். அதனால் காசிக்கு போய் கங்கையில் மூழ்கி எழணும் அப்படின்னு ஞானசம்பந்தர் சொல்கிறதே சிவபெருமான் சொன்னாரா, நீ இனிமேல் அதுக்கு கங்கையை தேடின்னு அவ்வளோ தூரம் போவானே, அதனால் என்ன பண்ணு, இந்த திருக்குருகாவூருக்கு போ, அங்கே கங்கை உனக்கு வரும், அதில் குளி, உன்னோட இந்த பாவம் போகும் அப்படின்னு சொன்னாராம். அதனால ஞானசம்பந்தர் இந்த திருக்குருகாவூருக்கு வந்து பதிகம் பாடி அங்கே பால் கிணறு பால் கிணறு அப்படின்னு ஒன்று இருக்குது, அந்த கிணத்துல தான் கங்கை வந்தது. அதில் தான் இந்த பால் கிணறுல தான் தை அமாவாசையெல்லாம் தீர்த்தவாரியெல்லாம் பண்ணுறாங்க. பல பேர் வந்து அங்கே அந்த கிணத்துல மூழ்கி தங்களோட பாவத்தை போக்கிறார். ஞானசம்பந்தருக்கு போனது. அதே மாதிரி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சீர்காழியிலேருந்து இந்த வெள்வடைக்கு வரணும் அப்படின்னு திருக்குருகாவூர் வரத்தே ரொம்ப பசி தாகத்தில் சோர்ந்து போயிடுறார். இவர் அப்படி சோர்ந்து போயிருக்காங்க. இதை பார்த்துட்டு இந்த வெள்வடைநாதர் என்ன பண்ணுறாருன்னார், ஒரு தண்ணீர் பந்தல் அமைச்சு அதில் பொதி சோத்தோட காத்துன்னு இருக்கார்.
சிவபெருமான் ஒரு அந்தன வேடத்தில் வந்து கிழவராக வந்து இவர் வந்து களைச்சி வந்தோடனே நீங்கள் ரொம்ப பசியாக இருக்கீள், இங்கே சாப்பாடு தண்ணி இருக்குது, நீங்கள் இளைப்பாறணும் அப்படின்னு சொன்னால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த அவர் கொடுத்த அந்த பொதிசோரை சாப்பிட்டு எல்லாரும் வந்தவாள்லாம் அந்த தண்ணியெல்லாம் பருகிட்டு ஓய்வு எடுத்துக்கிறா. ஓய்வு எடுத்துன்னு இவர் முழிச்சு பார்க்குறாரு, யார் நமக்கு ஒரு கிழவர் வந்து கொடுத்தாரு சாப்பாடெல்லாம் தண்ணியெல்லாம் கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தா அந்த பந்தலோட காணும், ஆளை காணும். அப்புறம்தான் தெரியறது இவருக்கு, ஓஹோ சிவபெருமான் தான் வந்திருக்கார் அப்படின்ட்டு. அதனால தான் இத்தனை ஏமாற்றி அறிந்திலேன் எம்பெருமான் அப்படின்னு அங்கே பதிகம் பாடுவார் பசி தீர்ப்பாய் பரவுவார் பிணிகளைவாய் ஓடுநன் கலனாக உன்பலி குழல்வானே. அதில் சொல்ற வெள்ளடை நீ என்றே, நீ இத்தனை பண்ணியிருக்க, நீ தான் வந்து கொடுத்தேங்கிறது தெரிஞ்சுக்காத நானும் சாப்பிட்டு விட்டு தூங்கி எல்லாம் பண்ணியிருக்கேனே, ஒரு அடியார்கள் பசியாக இருக்காங்கிறத பொறுக்க முடியாத நீன்னா முன்னால் வந்து கொடுத்துருக்க, இது உன்னோட கருணையே கருணை அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறார். அப்படி ஞானசம்பந்த பெருமானுக்கு அவரோட பாவத்தை போக்கின திருத்தலம், சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு பசியை போக்கின திருத்தலம் இந்த திருக்குருகாவூர். அங்கே வெள்விடைநாதராக இருக்கார், சம்யுகாபீட வாகனனாக இருக்கார்னு தெரியுது. அப்படி இருக்கிற அவரோட பெருமையில் இன்னும் பலதை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.